சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். மகிழ்ச்சி கூடும். பொருளாதார வரவு உண்டு. விருந்தினர் சேர்க்கை உண்டு. உடன் பிறந்தவர்களோட இழப்பீடு ஈடுகட்ட முடியாத ஒரு காலகட்டம். உடன் பிறந்தவர்களுக்கு இழப்பீடு, அதாவது இழப்பீடுனா அவங்களுக்கு ஏதாவது தேக குறைபாடு அல்லது சிறு கண்டங்கள் இப்படி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதால், பொதுவாக இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய உழைப்பின் விஷயத்தை கூட்டுவதும், உங்களுடைய தேகத்தை வேர்வை சிந்த உழைப்பதும், அதாவது எக்ஸசைஸ் பண்ணுவது, வாக்கிங் போவது, ஜாக்கிங் போவது, அதுபோக உழைப்பு விஷயமாக துரிதமான நடவடிக்கை எடுப்பது, காலம் தள்ளி போடாமல் இருப்பது, எந்த ஒரு முயற்சியும் உடனடியாக எடுப்பது, இதனால் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை நீக்கும், அதுபோக இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதாவது மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது, இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத பலன்கள். சார், சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகும் அடுத்து 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் சிம்ம ராசிக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கு என்று சில விஷயங்கள் வந்து கொண்டு இருந்தாலும் கூட சிம்ம ராசிக்காரர்களுக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றுமில்லை என்பதை நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு வர இணங்க இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறது. சனி பகவான் முன்னே 33 மாதத்துக்கு முன்னாடியே தன்னுடைய பிரதிபலனை காமிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நவம்பர் 1 சனி வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட சில கிரகங்களுடைய அனுகிரகங்கள், உங்களுடைய தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம், உங்கள் தாய் தந்தையருடைய அனுகிரகம், உங்களுடைய மனைவியினுடைய ஸ்தானாதிபதி, ஒரு சில பேர்த்துக்கு மனைவி மரணம் இருந்தால் அவர்களே தெய்வமாக உங்களை காக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தின் ஆசி, இதனால் சிம்ம ராசியில் இருப்பவர்களுக்கு வெற்றியான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. பயப்பட தேவையில்லை. சிம்ம ராசியில் இருப்பவர்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொல்லையில் இருப்பவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெறுவது, குளிர்காலமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் உடலை பார்த்து கொண்டால் மட்டுமே போதும். மிகப்பெரிய தேக குறைபாடு ஒன்றும் இல்லை.
ஆண்களுக்கு, சிம்மராசியில் இருக்கிற ஆண்களுக்கு தொழிலில் அலைச்சல் இருக்கும், தொழிலில் பேரும் புகழும் உண்டு, இரட்டிப்பு வருமானம் உண்டு, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டு. சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அடிமை தொழிலில் ஈடுபட்டிருந்தாலோ அல்லது அடிமை தொழிலில் சமீப காலமாக வேலைக்கு சேர்ந்திருந்தாலோ இவர்களெல்லாம் மீண்டும் புது தொழில் புத்தியோகமாக ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இந்த காலகட்டம். ஸோ துய தொழில் பெறுவது அல்லது சுய தொழில் பண்ணுபவர்களுடன் ஒர்க்கிங் பார்ட்னராகவோ பார்ட்னராகவோ சேர்ந்து செயல்படக்கூடிய நேரங்காலம் இது என்பதை இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஐப்பசி மாதம் உணர்த்துகிறது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், பிள்ளைகளால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும், மகிழ்ச்சி கூடும், பொருளாதார வரவு உண்டு, விருந்தினர் சேர்க்கை உண்டு. உடன் பிறந்தவர்களுடைய இழப்பீடு ஈடுகட்ட முடியாத ஒரு காலகட்டம். உடன் பிறந்தவர்களுக்கு இழப்பீடு, அதாவது இழப்பீடுனா அவங்களுக்கு ஏதாவது தேக குறைபாடு அல்லது சிறு கண்டங்கள் இப்படி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால் உடன் பிறந்தவர்களுடன் ரொம்ப கவனமாக அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவது, அடிக்கடி அவர்களிடம் சென்று பேசி கொண்டு வருவது அல்லது அவர்களை அடிக்கடி ஆரோக்கிய விசாரித்து கொண்டு வருவது, இதெல்லாம் நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள். பெண்களுக்கு மிகவும் சிறப்பான அந்த கொடைய காலகட்டத்தில் ஆண்டாளுடைய அனுகிரகத்தினால் ஆரோக்கிய குறைவு படிப்படியாக நிவர்த்தியாகும். சில கிரகங்கள்லாம் கெடுபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது என்று வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. பொன்ன தான தர்மம் ஆசீர்வாதம் குலதெய்வத்தினுடைய அருள். இந்த ஐப்பசி மாதம் தொடர்ந்து 16 முறை சிவபெருமான் கோயில் சென்றால் இனி வரக்கூடிய எந்த கிரகமும் சிம்ம ராசியில் இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் செய்யாது. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய காலகட்டம். மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் அலட்சியமாக இருப்பது, ரகசியத்தை பாதுகாப்பது, தான் சந்தேகம் வரும் பொழுது நட்பு வட்டத்தில் கேள்வி கேட்கலாம், தனக்கு தெரிந்ததெல்லாம் சொல்லும் பொழுது தன்னுடைய படிப்பு விகிதம் குறைந்துவிடும் என்பதால், தனது ஞாபக சக்தி தன்னுடைய படிப்பு விஷயத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் அளந்து பேசுவது, அறிவோடு பேசுவது, ஆலோசனையில் முன்னோர்களுடைய ஆலோசனையை கேட்டு செய்வது பாதிப்பிலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அடுத்து வரக்கூடிய காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு தேர்வுக்கு படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது. உழைக்கக்கூடியவனை சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டான் என்பதால் மாணவ மணிகளுக்கு உழைப்புங்கிறது படிப்பு தான். அந்த படிப்புக்காக உழைக்கும் பொழுது பாதிப்பு ஒன்றும் இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொதுவாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தனி தொழில்காரகனாக வருவதாலும் சில கிரகங்களுடைய அமைப்பு நன்கு விதத்தில் இருப்பதாலும் தேவையற்ற புது கம்பெனிகளில் ஈடுபடாமல், அதே நேரத்தில் ரொம்ப பழைய கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், இடைநிலை நடுநிலையில் இருக்கக்கூடிய கம்பெனியில் உங்களுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி காலை நேரத்தில் முதலீடு செய்வது தகுந்த ஆலோசனை கொடுக்கும். எதற்குமே ஒன்றின் 3 பங்காக இன்வெஸ்ட் பண்ணாமல், 100 ரூபாயா இருக்குது அப்படின்னா 30 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்து பிரித்து பிரித்து பல்வேறு கம்பெனிகள் செய்யும் பொழுது பாதிப்பு இல்லாமலும் பலமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் நீங்கள் அந்த வருவாய் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் காலை நேரத்தை பயன்படுத்துவது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். காதலன் காதலிகளுக்கு இணை பிரியாத காதலன் காதலிகள் கூட சிறு சிறு கருத்து வேறுபாடும் அல்லது உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் ஆலய வழிபாடு மூலியமாகவும் ஆண்டவனுடைய அனுகிரகத்தினாலும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதும், அதே போல் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசப்பு நீங்கி உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கணிசமான ஒரு வாழ்க்கையை அமைக்க ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யக்கூடிய காலகட்டம். காதலன் காதலிகள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பாக இந்த சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய இந்த நேரங்காலம். பல்வேறு வகையிலையும் பெற்றோருடைய ஆலோசனையும் உற்றார் உறவினரை அனுசரித்து செல்வதும், நட்பு மட்டுமல்ல உற்றார் உறவினரும் நமக்கு ஏற்றமிகு வாழ்க்கைக்கு உதவுவார்கள். பல்வேறுடைய ஆசீர்வாதமும் ஆதரவும் நமக்கு மகிழ்ச்சியை மட்டும் இல்லாமல் வெற்றியை தரும் என்பதை நினைவில் கொண்டு காதலன் காதலிகள் செயல்படும் பொழுது சிம்ம ராசியில் இருக்கிறவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. பொதுவாக இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய உழைப்பின் விஷயத்தை கூட்டுவதும், உங்களுடைய தேகத்தை வேர்வை சிந்த உழைப்பதும், அதாவது எக்ஸசைஸ் பண்ணுவது, வாக்கிங் போவது, ஜாக்கிங் போவது, அதுபோக உழைப்பு விஷயமாக துரிதமான நடவடிக்கை எடுப்பது, காலம் தள்ளி போடாமல் இருப்பது, எந்த ஒரு முயற்சியும் உடனடியாக எடுப்பது, இதனால் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை நீக்கும், அதுபோக இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு. கூடுதலாக அடுத்து வரக்கூடிய ஆண்டு பலன் கிரக பயிற்சியில் கூட நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய இந்த விரதத்தன்மை, அந்த கோயில் செல்லக்கூடிய ஆலயங்கள், இதெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய கிரகத்துக்கு கூட ஒரு பாதுகாப்பு வளையம் போட்டு வைத்துக்க ஏற்ற மிகுந்த மாதமாக இந்த ஐப்பசி மாதம் தெரியும். பிரத்யோகமாக இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஒரு தடவையாக இந்த ஐப்பசி மாதம் ஒரு தடவையாவது சூரிய நாராயணர் கோயில் சென்று சூரியனை மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிக்கொள்வது உத்தமம். இது குடும்பத்தாருடன் செல்வது, குறிப்பாக இதை ஞாயிற்றுக்கிழமை வேலையில் சென்று வருவது எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கும். ஏடி 36 வகம் அல்லது ஐஆர் 8க்கு இணையான ஒரு பச்சரிசி சிப்பம் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவா ஆலயத்துக்கு அல்லது அவங்களுக்கு தெரிஞ்ச சிவா ஆலயத்துக்கு கொடுப்பது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களும் கருத்து வேறுபாடுகளிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் இருக்கிறது. தீபாவளியை சமாளிக்க வேண்டியதில்லை, தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடலாம் சிம்மராசிக்காரர்கள் என்பதில் ஐயமில்லை என்கிறது இந்த ஐப்பசி மாதம்.